ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சித்திரை பௌர்ணமி விழாவோட ரெண்டாவது நாள். நேற்று வந்துட்டு தேரோட்டம்.
நான் வீட்டில் படுத்துட்டேன்.
ஸோ உங்களுக்கு வந்து நான் வீடியோ காட்ட முடியல, ஏன்னா நான் போகலை. அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு ரெண்டாவது நாள்.
ஏடா
இன்றைக்கி கறி விருந்து தான் எப்போதுமே யூஸ்வலாக எல்லார் வீட்லேயும். ஸோ எங்கள் வீட்லேயும் இன்றைக்கி கறி விருந்து தான். என்னென்ன செஞ்சோம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டோம்.
யாருமே சொல்ற
ஸோ அது வந்து ஒன் பை ஒன் பையாக சொல்கிறேன்.
இங்க வா.
சுட சுட சாதம், சிக்கன் கிரேவி, சிக்கன் கபாக்கோ அண்டு சிக்கன் 65, ரசம் வித் ஆனியன் தொக்கு, அப்புறம் டெசர்ட்டுக்கு பனானா.
ஏ, நான் 1000 ரூபா கொடுக்குறோம் வாங்கிட்டு போனான்னு சொன்னாங்க. ஆளுக்கு 1000 1000 எடுத்து கணக்கு பார்த்து நான் காசு தரேன்டா சொல்லும்போது ராசா வந்து என்ன சொல்றான்னா 1000
ஸோ எல்லோரும் சாப்பிட்டோம். எல்லாருமே வாழை இலையில சாப்பிட்டோம். ஏன்னா வாழை இலை ரொம்ப நல்லது. ஸோ அதை வந்துட்டு நாங்கள் எப்படிலாம் சமைச்சோம் அப்படிங்கிறத, ஏன்னா ஒரு முக்கால் மணி நேரத்தில் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம்.
அவனும் சண்டை போட்டானா, அவனும் கண்ணதாசனா தலையை போட்டான்.
அதை எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒன் பை ஒன் பை சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுங்க.
காலையில காலையில
சீக்கிரமும் சமைக்கிறது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன், தெரிஞ்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சிக்கன் 65 வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்னா கறியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடியே சாப்பாடு ஃபஸ்ட்டு செஞ்சுருவோம்.
ராசா அங்கே போனோம்னா போலீஸ் பிடிச்சி அடிச்சு கண்ணதாசனை.
ஏன் அப்படின்னா பசங்க சின்ன சின்ன குழந்தைங்க, பாப்பா தம்பிலாம் இருக்கிறதுனால சாப்பாடுனா ஃபஸ்ட்டு கொடுத்துர்லாம் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து அரிசி களைஞ்சிட்டு அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து அந்த கறியில் வாஷ் பண்ணுறதுக்கு ஊற்றினா அந்த கறியோட ஸ்மெல்லு, இந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் போயிடும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ராசா போலீஸ் போலீஸ்காரனா அவனு பிடிச்சி இடுப்பு மேலே பிடிச்சி சாத்துட்டான். அதோட பிடிச்சி அப்புறம் போலீஸ்கிட்ட கொடுத்தாங்க.
ஸோ அதனால் அதை ஊற்றி வச்சுட்டு சிக்கன் 65க்கு வந்து எடுத்தாச்சு.
அப்படியே உடம்பு வச்சுருக்கோம்.
ஃபஸ்ட்டு சிக்கன் 65 போன்லெஸ், அதாவது எலும்பு இல்லாத கறியாக எடுத்து அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா போட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்பு நல்லா போடணும்.
15,000 இருக்கா 12,000 இருக்கான்னு தெரியல. ஆனால் 12க்கும் மேலே தான் இருக்கும்.
போட்டதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு நல்லா அது அந்த இது எல்லாமே அந்த அளவு ஃபுல்லாக அதெல்லாம் நல்லா இது பண்ணணும்.
இப்போ ஏன் இப்போ அவங்க ரெண்டு பழம் வாங்கிட்டாங்க?
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சி ஊற்றிக்கணும், பாதி ஊற்றிக்கிட்டோம்.
ரெண்டு பழம்.
ஸோ நாங்கள் வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு தான் செஞ்சோம்.
என்ன போகிற வழியில சொல்லிட்டாங்க.
அதனால் எலுமிச்சம்பழம் பாதி ஊற்றிக்கிட்டோம். ஊற்றிக்கிட்டு தனி மிளகாத்தூள் நல்லா நிறையாவே போட்டுக்கிட்டாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் 65 அப்படிங்கிற ஒரு மிளகாத்தூள் இருக்கும், அதுவும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தயிர் போட்டு நல்லா மிக்ஸ்
உன் மாமனாருக்கு மாமியாருக்கும் ஒரு பழம், உனக்கும் உன் புருஷனுக்கும் ஒரு பழம். போயிட்டு
முடிவு பண்ணிட்டோம்.
பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சோள மாவு அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க.
இது இந்த பழம்.
இதெல்லாம் தங்கச்சி தான் செய்கிறாங்க. ஸோ மிக்ஸ் பண்ணி நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் உள்ள தேவையான அதுக்கப்புறம் என் சிஸ்டர்ஸ் அப்புறம் நாங்கள் எல்லாருமே ஜாலியாக ஃபன்னாக தான் சமைச்சிக்கிட்டு இருந்தோம்.
இப்ப நான் என்ன செய்யறேன்? பேசாம இருங்க, ஆடுறேனா
என் தங்கச்சி தான் செஞ்சாங்க.
ஆடப்பழம் கடத்தரு பக்கமே போல
எல்லாம் செஞ்சு ஓரமாக எடுத்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கிறது ரெடி பண்ணாங்க.
பலாப்பழம் அது இங்கே வாங்கினேன்.
இதுக்கடையில் சிக்கன் 65 வந்து மசாலாவும் தனியாக இருக்கிறதுனால அது இன்னுமே கொஞ்சம், ஏன்னா சிக்கன் 65 மசாலா
பலாப்பழம் இன்னும் கடத்தருக்கு நான் போகல, 3 நாள் ஆயிடுச்சு.
இந்த பக்கம் பலாப்பழம்.
போடலை அப்படின்னா கேசரி பவுட்ரு, ஏன்னா கலர் ஃபுட் கலரை ஆட் பண்ணணும் இல்லையா, அது ஃபுட் கலரு தேவையில்லை.
இவன் அங்கேயா அத்தலா இல்லையா கடக்காயா
அதனால் சிக்கன் 65 மசாலா வாங்கி போட்டாச்சு.
எடுத்து இதை
தின்னுட்டாங்க.
ஸோ அதை வந்து செஞ்சு மேக்னேட் பண்ணுறதுக்கு தனியாக ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு.
அரைக்காயை தான் தின்னு.
சிக்கன் கிரேவி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பெரிய சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை, இந்த லவங்கம், அப்புறம் அன்னாசி பூ இதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டாங்க. வதக்கினதுக்கப்புறம் வெங்காயம் எடுத்து போட்டாச்சு. வெங்காயம் எடுத்து போட்டதுக்கப்புறம் நிறையா நல்லா வதக்கணும். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனி கிராம் தனி மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தயிர் ஊற்றி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றி நல்லா வதக்குனதுக்கப்புறம் கறி எடுத்து அதில் போட்டாச்சு. நான் அது கறி எடுத்து போட்டு நல்லா கிண்டினோடனே என்னாச்சு அப்படின்னா, கிண்டி அது வந்து உடனே நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அதோட பச்சை வாசனை, அந்த கறியோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் அந்த எலுமிச்சைப்பழம், தயிர், மிளகாத்தூள்லாம் போட்டிருக்குறோம் இல்லையா, அதோட சாரெலாம் அந்த கறியில் இறங்குற வரையிலும் மூடி வச்சாச்சு அப்படியே. அதுக்கு இடையில ரெண்டாவது என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேங்காய் உடச்சி நாங்கள்லாம் திருவிட்டு இருந்தோம். நான் தான் தேங்காய் உடச்சிட்டு இருந்தேன். நல்ல தேங்காவாக இல்லை, ஓரளவு ஓகே தான். திருவிட்டு அப்புறம் நல்லா ஃபன் பண்ணிவிட்டு நல்லா சமைச்சிட்டு இருக்கிறப்ப அப்புறம் தனியாக வந்துட்டு அவங்க குழம்புக்கு ரெடி பண்ணுச்சு. என்ன பண்ணணும் தனியாக பண்ணணும் அப்படின்னா, தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் வந்துட்டு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் அந்த சிக்கன் கிரேவி மசாலா அது போட்டு, அதுக்கப்புறம் இந்த வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்னால் அம்மா வந்துட்டு தேவையான அளவு மிளகா, மல்லி. நாங்கள் வந்துட்டு 2 கிலோ, என் ஹஸ்பண்ட் ஊரில் வந்து 2 கிலோ மல்லினா நான் 1 கிலோ மிளகா வாங்குவேன். இங்கே அப்பா வீட்டில் வந்து 2 கிலோ மல்லினா 2 கிலோ மிளகா, அப்படி 2.25 மிளகா வாங்குவேன். ஏன்னா உரப்பு இங்கே அதிகமாக சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் போட்டு அதுக்கப்புறம் அதில் தேவையான மஞ்சள், சோம்பு, மிளகு, துவரம்பருப்பு இதெல்லாம் தேவையான அளவு அம்மா படி போட்டு அரைச்சிட்டு வந்த மிளகாத்தூள். சொல்லப்போனால் இந்த மிளகாத்தூள் போட்டால் வேறு எந்த மிளகாத்தூளுமே தேவை கிடையாது எங்கள் அம்மா அரைச்ச மிளகாத்தூளில். ஸோ அந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அதில் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவாங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த கறியை நம்ம நல்லா கிண்டி பார்த்தோம் அப்படின்னா அந்த பச்சை வாசனை போய் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள்லாம் போட்டிருப்போம் இல்லையா, லெமன், தயிர், இதெல்லாம் அந்த கறியில் இறங்குனோடனே இந்த குழம்ப சரி பண்ணி வச்சுருந்தோம்ல இன்னொரு பாத்திரத்தில், அந்த குழம்பு எடுத்து அதில் ஊற்றி நல்லா கிண்டி மூடிடணும். மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ரொம்ப நேரம் கழித்து அது நல்லா கொதிச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு இடையில சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டோம். ஏன்னா சாப்பிட்ற டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும், குழந்தைங்க இருக்கிறாங்க, அப்புறம் என் தங்கச்சி வீட்டுக்காரவங்க, என் தம்பி எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ சாப்பாடு கொடுக்கணும். அதுக்காக மற்ற சின்ன சின்ன வேலை, டீ எல்லாம் போட்டு அந்த டயத்துலேயே குடிச்சிக்கிட்டோம். ஸோ நல்லா பேசிக்கிட்டே வேலையெல்லாம் செய்கிறதுனால நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நல்லா குழம்பு கொதித்த உடனேயே அந்த இருக்கு பாருங்கள், அந்த வந்து எண்ணெய் தனி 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 தனியாக பிரிஞ்சு வந்துடணும் எண்ணெய். ஏன்னா அந்த அளவு தான் நம்ம வந்துட்டு குழம்பு நல்லா கொதிக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஏன்னா 100 டிகிரி செல்சியஸில் வெந்தால் தான் அந்த கறி வந்து நல்லா சாப்பிடலாம். ஏன்னா குழந்தைங்க தான் மேக்ஸிமம் சாப்பிட்றதுனால நல்லா வேகணும் அப்படிங்கிறதாக ரொம்ப நேரம் வேக வச்சு எண்ணெயெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிட்டு பாருங்கள். அப்போ அரைச்சி வச்சிருந்த தேங்காவை எடுத்து போட்டு நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் மூடி வச்சாச்சு ஃபுல்லாக. அது மூடி வச்சுட்டு அதில் வந்து லைட்டாக கொத்தமல்லி, புதினா போட்டு இறக்குனோம்னா சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். அதில் நீங்கள் வந்து உங்களுக்கு கிரேவியாக வச்சுட்டாலும் ஓகே, இல்லை நீங்கள் அதிகமாக தண்ணி ஊற்றி தண்ணியாக வேணும் அப்படின்னாலும் வச்சுட்டாலும் ஓகே. இது எல்லாமே செய்கிறதா கரெக்டாக செய்யலாம், எதுவாக இருந்தாலும் ஓகே தான். இதுதான் சிக்கன் கிரேவி ரெடி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம்.
அப்புறம் வந்து கறி கிரேவி வச்சுட்டு, சிக்கன் கிரேவி வச்சுட்டு இறக்கி வச்சுட்டு, அதுக்கு முன்னாடியே நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஃப்ரிட்ஜில், அந்த சிக்கனை எடுத்துகிட்டு எண்ணெய் நல்லா சூடு பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு பவுல், ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டு எண்ணெய் நிறையா ஊற்றிக்கணும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். ஏன் தேவையான அளவுனா, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா அதில் அடி பிடிச்சிடும். அதனால் நமக்கு எப்பயுமே ஒரு கறி போட்டு மேலே வர்ற அளவு தண்ணி அந்த நிறைய அளவு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் நிறையா ஊற்றி கொதிக்கிறப்ப நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்த <clears throat> chicken எடுத்து அதில் போடணும். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுட்டு அதில் மேலே அம்மா கட் பண்ணி வச்சுருந்த ஆனியத்தை எடுத்து போட்டுட்டாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிடுச்சி சிக்கன் 65 ஃபுல்லாக ஃபுல் ரெடி ஆகிட்டு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இடையில சிக்கன் கபாபும் செஞ்சுட்டாங்க. அதுக்கு வீடியோ எடுக்கலை, சாரி. அதுவும் ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் ஆனியன் ரைட்டா வந்து அம்மா வந்துட்டு இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு ஆனியன் ரைட்டா செஞ்சுட்டாங்க. செஞ்சுட்டு சமையல் வேலை முடிஞ்சிருச்சு, ஓரளவு எல்லாமே முடிஞ்சிச்சு. அப்புறம் சாப்பாட்டுக்கு வந்துட்டு எல்லோரும் உட்காந்து தண்ணி வச்சுட்டு அப்புறம் இலை போட்டு எல்லாருமே சேமாக எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சு, எப்படி சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எட்டுக்குடி திருவிழாக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
உனக்கு தெரியாது தம்பி.
பாய்.